உட்காந்து பேசி தீர்க்க முடியும், நம்புங்க. நீங்க உங்களது வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளை பேசி தீர்த்து நல்ல ஒரு அற்புதமான மாதமாக இப்பொழுது அமையப்பெறுகிறது.
பெறக்கூடிய ஒரு சமரசம்.
கண்டிப்பாக அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா?
உங்களது.
உங்க நலனை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க நலமாவே இருக்கோம். நமது Thulam today rasi palan channel மூலமா பங்குனி மாதத்திற்கான ராசி பலன்களை முழுவதுமாக இப்போது அனலைஸ் பண்ணலாம் வாங்க. தமிழ் வருடத்துல பிலவ வருடங்க பங்குனி மாதம். இந்த மாதத்திற்கான கிரக நிலைகளை முதல்ல பார்க்கலாம். பங்குனி 3ஆம் தேதி மீன ராசிக்கு புதன் பகவான் செல்கிறார். அங்கு நீச்சம் பெறக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. இது ஒரு யோகமான அமைப்பு தான் என்றாலும் நீங்கள் மிகவும் ஒரு கவனமாக இருந்தால் வெற்றிகளை பெற முடியும். ராகு கேது சஞ்சாரம் ஆனது பங்குனி 7ஆம் தேதி மேசராசிக்கு ராகு செல்கிறார். அடுத்த கிரக அமைப்பாக பங்குனி மாதம் 22ஆம் தேதி புதன் பகவான் மேசராசிக்கு வருகை தருகிறார், சஞ்சாரம் செய்கிறார். அதே போன்று பங்குனி மாதம் 23ஆம் தேதி கும்பராசிக்கு செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கிறார். இதன் மூலமாகவும் நல்ல நன்மைகள் உண்டு. இந்த மாத கிரக நிலைகளை நாம் ஆராயும் பொழுது நீங்கள் படிப்பில் மாணவர்களாக இருந்தாலோ அல்லது உங்களது குழந்தைகளுக்கு கல்வி சம்பந்தமான உதவிகளோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கல்வியில் சிறந்த முன்னேற்றம் கிடைக்கப் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இப்பொழுது அமையப்பெறுகிறது. கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையில் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயிலக்கூடிய மாதம் இப்பொழுது அமைந்துள்ளது. இந்த மாதத்திற்கான தொடக்கம் மிகச் சிறப்பாகவே இருக்குங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் உங்களுக்கு மாத தொடக்கம் அமையுதுங்க. புதன் பகவான் நீச்சம் பெறுகிறாருங்க. மீனராசிக்கு பங்குனி மாதம் 3ஆம் தேதி புதன் பகவான் செல்கிறாருங்க. அவர் நீச்சம் அடைகிறது என்பதனால உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில திருப்பங்கள் நிறைந்த ஒரு அருமையான தினமா நீங்க பங்குனி 3ஆம் தேதி முதல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. உங்களது தொழிலில் இந்த காலகட்டத்துல மிகச்சிறப்பான நல்ல ஒரு திருப்திகரமானதான வாழ்க்கை கண்டிப்பா அமையுங்க. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல ஒரு பண வரவுகள் உண்டுங்க. உத்தியோகத்திலும் அலுவலகத்திலும் பணிபுரியவர்களுக்கும் இப்போது உங்களுக்கு புதிய முயற்சிகள் ஏதாவது செய்திருந்தால் அந்த புதிய முயற்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில கண்டிப்பாக அமையுங்க. பிள்ளைகள், உங்களது குழந்தைகள் வந்து ஏதாவது ஜாபுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா இப்பொழுது அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நல்ல நிறுவனத்துல வேலை கிடைக்கக்கூடிய அருமையான சூழ்நிலை மாத தொடக்கத்துல கண்டிப்பா அமைஞ்சிருக்குங்க. பங்குனி மாசம் 7ஆம் தேதி ராகு பகவான் மேசராசிக்கு செல்றாருங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு சர்ப்பதோஷம் உருவாகுதுங்க. அதனால உங்க வாழ்க்கையில சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். இருந்தாலும் எந்த ஒரு காரியங்களிலும் நீங்கள் முயற்சிகள் தளர விடாமல் செஞ்சா கண்டிப்பா வெற்றிகரமான ஒரு மாதமா இப்போது அமையப்பெறுங்க. எனவே பங்குனி மாதம் 7ஆம் தேதி உங்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள், சலிப்புகளை நீங்க தவிர்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க சர்ப்பசாந்தி பரிகாரங்களை மேற்கொள்ளலாங்க. ஏதாவது ஒரு நாகத்தலங்களுக்கு சென்று யோக பலம் பெற்ற நாள்ல நீங்க நாகத்தலங்களுக்கு செல்லலாங்க. அப்பொழுது உங்களுக்கு இறை வழிபாடுகள் மிகவும் சிறப்பான கை கொடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இருக்குங்க. உங்களது கேது வந்து பலமா இருக்கிறதுனால உடல் நலத்துல சின்ன சின்ன தொல்லைகள் வரலாங்க. இருந்தாலும் உங்களுக்கு அது சரியாயிருங்கிறதுனால எந்த விதமான கவலைகளும் பட தேவையில்லை.
இந்த மாதத்துல உங்களுக்கு திருமணங்கள் கண்டிப்பா கைகூடக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை பங்குனி 22ஆம் தேதிக்கு மேச ராசிக்கு புதன் பகவான் வர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியான புதன் பங்குனி மாதம் 22ஆம் தேதி மேச ராசிக்கு வர்றாருங்க. அதனால உங்களுக்கு கல்யாணம் சம்பந்தமான அனைத்து விதமான கனவுகளுமே நனவாகக்கூடிய ஒரு சிறந்த மாதமா இப்பொழுது அமைப்பெறுதுங்க. இப்போது உங்களுக்கு திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடுறதுனால தயங்காம உங்கள் திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எந்த விதமான பேச்சுவார்த்தைகளையும் நீங்க இப்போ இந்த காலகட்டத்தில் நடத்தலாங்க. பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு கல்யாணம் உறுதியாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை, உங்களுக்கு திருமண தேதி நீங்கள் குறிக்கக்கூடிய நல்ல ஒரு மனமகிழ்ச்சி நிறைந்த ஒரு சூழ்நிலை அமையப்பெறுங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பா நல்ல நன்மைகள் உண்டு. நீங்க திருமண முயற்சிகளை மேற்கொள்ளலாம். கண்டிப்பா கைகூட வாய்ப்புகள் இருக்கு. இப்பொழுது உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளால உங்களோட தந்தையோட உங்களுக்கு சின்ன சின்ன சண்டைகள் இருந்தாலுமே தந்தை வழி ஆதரவுகள் இப்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு புதன் பகவான் சஞ்சாரம் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. உங்களுக்கு புதிய வாகனங்களும் இந்த காலகட்டத்துல நீங்க வாங்குவீங்க. உங்களுக்கு சொத்து சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. குறிப்பா பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமா ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா அப்போ தீரக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இதுங்க. மேலும் உங்களுக்கு பங்காளி வகையில ஏதாவது சண்டைகள் இருந்தாலும் அந்த சண்டை சச்சரவுகள் நீங்கக்கூடிய ஒரு அருமையான மாதமா, அருமையான காலகட்டமா பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமையுங்க. ஏதாவது சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் உங்களுக்கு இருந்ததுன்னு வைங்களேன், பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம் அல்லது நீங்கள் வாங்கிய சொத்துக்களாக இருக்கலாம். ஏதாவது வில்லங்கங்கள் இருந்ததுன்னா அது கோர்ட்ல கேஸாக கூட இருக்கலாம். அப்படி இருந்ததுனாலும் உங்களுக்கு சாதகமான நல்ல தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான சூழ்நிலை பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமையப்படுதுங்க. இப்பொழுது இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்க. ஏன்னா சொத்து பிரச்சனை தீருங்க. சொத்து பிரிக்கிறதுல ஏதாவது தகராறு இருந்தால் பங்காளிகளோட உங்களுக்கு கண்டிப்பா அதில் தீரும், பிரச்சனைகள் அனைத்தும் விலகுங்க. உங்களது குறிப்பா உங்களோட சகோதரர்கள் வழியாக உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளை தீரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் பங்குனி மாதம் 23ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு இருக்குங்க. ஒரு அற்புதமான காலகட்டம் பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமையுதுங்க. குறிப்பா இது வரைக்கும் உங்களோட சண்டை மட்டுமே போட்டுட்டு இருந்த உங்களோட சகோதரர்கள் எல்லாமே உங்களுக்காக உங்களோட மேல அக்கறை காட்டக்கூடிய ஒரு நல்ல கிரக சூழ்நிலை பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமையப்படுறதுனால கண்டிப்பா உங்கள் உடன் பிறந்தவர்கள் மூலமா உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டுங்க. மேலும் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளாக இருக்கலாம் அல்லது உங்களது வீட்டு வாழ்க்கை துணையாக இருக்கலாம், யாருக்காவது நீங்க வேலை தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி காலகட்டங்களில் பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு தேவையான வேலைகள், மனதிற்கு பிடித்த வேலைகள் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது குழந்தைகளுக்கு இத்தனை நாளா வேலையே கிடைக்கலையே நீங்க வருத்தப்பட்டு இருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த கவலை தீரப்போகுங்க. மேலும் உங்களது வாழ்க்கை துணைக்கு கூட உங்களது குடும்பத்துல யாருக்கு வேணாலும் நீங்க வேலைகளுக்காக முயற்சி செய்யலாம். கண்டிப்பா நீங்க வேலை வாய்ப்புக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த காலகட்டம் இப்பொழுது பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே திருமண முயற்சிகள், வேலை சம்பந்தமான முயற்சிகள், சொத்து சம்பந்தமான பிரிவினைகள் தீர்ப்பதற்கான முயற்சிகள் எல்லாமே நீங்க மேற்கொள்றதுக்கு பங்குனி 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு மாதம் அமையுதுங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வராக பெருமாளை வழிபடுறது மிகவும் ஒரு பலன் தரக்கூடியது அமையுங்க. நல்ல ஒரு வெள்ளிக்கிழமையாக இருக்கட்டும் அல்லது புதன்கிழமையாக இருக்கட்டும், நீங்கள் வராக பெருமானை சென்று நேரடியாக வழிபடுவது உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதத்துல ஒரு நல்ல மனமகிழ்ச்சி ஏற்படுத்தி தருவதாக அமையுங்க.
உங்களது இல்வாழ்க்கையில மட்டும் உங்களது கணவன் மனைவி கூட நீங்க விட்டு கொடுத்து போறது இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும் உட்காந்து பேசி தீர்க்க முடியும் நம்புங்க. நீங்க உங்களது வாழ்க்கை துணையோட பிரச்சனைகளை பேசி தீர்த்து நல்ல ஒரு சமரசமா போறது இந்த மாசம் உங்களுக்கு நல்லதுங்க. இல்லைன்னா குடும்பத்துல விரிசல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்பொழுது இந்த குடும்பத்துல இருக்கிற பெண்களுக்கும் நல்ல ஒரு சிறப்பான மாதமே இப்போது அமைப்பெறுதுங்க. சுபகாரியங்கள் இல்லத்துல நடைபெறதுனால சந்தோஷம் அதிகரிக்கும். ஒருவேளை பெண்கள் வந்து ஏதாவது ஆபீஸ்ல இருந்து பணிபுரிஞ்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவை கண்டிப்பா கிடைக்குங்க. இன்கிரிமெண்ட் கிடைக்கக்கூடிய மாதம் இப்பொழுது அமைந்துள்ளதுங்க. மேலும் உங்களுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர் நீங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கூட கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான மாதமா இப்பொழுது உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. எனவே அது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இப்பொழுது உங்களுக்கு கேது பலத்தால உடல் நலத்துல சில சின்ன தொல்லைகள் இருந்தாலும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் சில இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதனால நீங்க கண்டிப்பா நீங்க எந்த கவலையிலும் பட தேவையில்லை. உங்களது வழக்கமான ட்ரீட்மெண்ட்டை உங்களது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியத்துல பொறுத்தவரைக்கும் ஏற்கனவே சுகமா இருக்கிறவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. மிகவும் ஒரு நல்ல பலனை இந்த மாதம் உங்களுக்கு வாரி வழங்குகிறதுங்க. மொத்தமா பார்க்கும்போது பங்குனி மாதம் 22ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல யோகமான சுபகாரியங்கள் வீட்டில் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா உங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு, சம்பள உயர்வு, பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய அருமையான மாதமா இப்பொழுது உங்களுக்கு பங்குனி மாதம் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நன்றி நண்பர்களே, உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால பிடிச்சிருந்தா மட்டும் வீடியோவை லைக் பட்டனை தட்டி விடுங்க. பிடிக்கலைன்னா என்ன பிடிக்கலைங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல நீங்க சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது விதமான வீடியோக்கள் உங்களுக்கு தினம் தினம் உங்களுக்கு மொபைல் அப்டேட் ஆகும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா பெல் பட்டனை அழுத்தி மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துறது மட்டும் இல்லாம பெல் பட்டனையும் அழுத்தி ஆல் பெல் அழுத்தி விடுங்க. Thank you friends. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை தினசரி சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.